வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னா, நம்ம check post, Velachery check post, நம்ம வீட்டாண்ட தான். ஒரு பிரதர் இப்போ வந்து என்னை பார்க்குறேன்னாரு. அவர் ஒரு ஆல்பம் வந்து ரெடி பண்ணியிருக்காராம், ஒரு சாங்கு. அந்த சாங்கை நம்மளை பண்ண சொல்லியிருக்காரு, ப்ரொமோட் பண்ண சொல்லியிருக்காரு. அவர் தான் வெயிட்டிங். நம்ம இங்கே லேண்ட்மார்க் இங்கே சொல்லிட்டேன், அவர் தான் வெயிட்டிங். வராருன்னு பார்க்கலாம். நல்லா அந்த ஆல்பம் சாங் நான் அனுப்பிச்சிருந்தார், கேட்டேன். கடவுளேன்ட்டு ஒரு சாங் ஸ்டார்ட் ஆகுது, நல்லா இருக்குது. பார்த்து அவர்கிட்ட பேசலாம். அவர் சொல்கிறாரு, நீங்கள் அந்த ஆல்பத்தில் நீங்கள் பண்ணிவிட்டு உங்கள் சேனல்லையும் போடுங்க, எங்கள் சேனல்லையும் போடுறேன்னு சொல்கிறாங்க. அது பாட்டு நல்லா இருக்குது, அது எப்போ ஷூட்டிங்கு அதெல்லாம் கேட்கணும், அதான் வந்திருக்கேன். ஒரு வராருன்னு பார்க்கலாம். அவர் வருஷம் தான் வெயிட்டிங், பார்க்கலாம். அண்ணா இப்போ என்ன பார்க்கணும், எங்கன்னா வரணும்னு யோசனை பண்ணாங்கன்னா, இந்த கிருஷ்ணா ஸ்வீட் பேக்கரி இருக்குது. நான் இங்கே உள்ளே தான் நிற்பேன், நம்ம ஃப்ரெண்டு கடை தான் இது. சரி, அவர் வராருன்னு பார்க்கலாம். இங்கே உள்ளே நின்றுப்பேன் நான். ஓகே, லேண்ட்மார்க் இது செக் போஸ்ட்டு. நேராக போயிட்டு ரைட்டு திரும்பினா செக் போஸ்ட்டு. அந்த வழியில் தான் கிருஷ்ணா பேக்கரி இருக்குது. இது உள்ள ஃப்ரெண்டு இருக்கார், இங்கே நின்றுருப்பேன். நிறைய பேர் இங்கே தான் மீட் பண்ணுறது. எதிர்க்கே அம்மன் கோயில் இருக்குது. இது புனரமைப்பு பணிகள் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் ஃபுல்லாக ஜல்லி மணலாம் கொட்டியிருக்காங்க. சரி, ஓகே. அந்த பிரதருடைய பேர் சக்தி. ஒரு வந்து ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அதான் வெயிட்டிங், வந்தால் பேசிட்டு போயிடலான்ட்டு. வராருன்னு பார்க்கலாம். ஓகே, நம்ம பிரதர் சக்தி வந்துட்டாரு. வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா? ஏற்கனவே சின்ன பையனை அவனை பார்த்துருக்கேன் நான். இவங்க அப்பா கடைலாம் டிஃபன்லாம் வாங்கியிருக்கேன், நல்லா பேசியிருக்கேன். பேசினப்பறம் தான் சொல்லாரு, சார் நீங்கள் மேஜிக்கெல்லாம் பண்ணுவீங்களா, 5 ரூபா காயின்ஸ் மேஜிக்கெல்லாம் பண்ண. ஓ, நீ தானே அது, வளர்ந்துட்டான்னு தெரில எனக்கு. இப்போ இவர் வந்து ஒரு ஆல்பம் சாங் பண்ணியிருக்காரு. அந்த ஆல்பம் சாங் நான் கேட்டேன், சூப்பராக இருக்குது அந்த ஆல்பம் சாங். அந்த ஆல்பம் சாங் அவுட்புட் வந்து ஒரு வீடியோவாக எடுத்து நம்ம சேனலில் போடணும்னு ஆசைப்பட்றாரு. எனக்கும் சரி பண்ணி பார்க்கலான்ட்டு ஒரு ட்ரிங் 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 ஒரு ஆல்பம் பண்ணேன், அது நல்லா இருந்துச்சுன்னாங்க. இப்போ அடுத்து ஒரு ஆல்பம் சாங் பண்ணியிருக்காங்க இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து. அதை நான் பண்ணலான்ட்டு இருக்கேன். கூடிய விரைவில் அதெல்லாம் ஷூட் பண்ணி வணக்கம் தலைவர். அதெல்லாம் ஷூட் பண்ணிட்டு நான் எப்போ ரிலீஸ்னு சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு கிடையாது, இவருக்கும் சேர்த்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, ஓகேவா? அந்த ஆல்பம் சாங் எவ்வளோ சீக்கிரம் எடுத்து நம்ம பிரதர் சிஸ்டருக்கு thank you. Wait பண்ணி பார்க்கலாம். ஓகே.
வணக்கம் வணக்கம். நாளைக்கு அப்பா அப்பா நாளைக்கு நிக்கா டீ காபி, நிக்க டீ காபி, நிக்க இட்லி தோசை சாப்பாடு வடகை, உப்புண்டா, பூரி.
பேசிட்டியா? தோசை, இட்லி, வடைகறி, உப்புண்டை, பொரி, என்னதான் சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். அதானே கேட்குறேன். ஏதோ கோர்வையாக பேச ஆரம்பிச்சிருக்கான் ஒரு 48 வயசில். உனக்கா யாருக்கு? ஐயையோ, சாப்பிட்டாரே, எனக்கு தெரியாது.
சரி சரி.
Sorry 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 sorry. First யார் கொடுக்கணும்? நீ தான் சாப்பிட்டிய.
தக வாக துணுக வாக பா இக்கே கபா மா இக்கே மா இக்கே மா. உன்னை கடமை தாண்டி ஆற்றிய கடமை
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
கடமை ஆ
ஆ சரி.
அண்ணா.
ம், கண்ணு இல்லை, கண்ணை தர, கண்ணுல சாம்பார் போதுன்னு பார்க்கலாம். விட்டா ஓகே. அப்புறம் வந்து சூரிய, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சக்தின்னு ஒரு ஃப்ரெண்டு வந்திருந்தார்.
ம்.
பேர் என்னது?
சக்தி.
சக்தி. அவர் வந்து பாட்டு தயாரிச்சிருக்காராம். ஒரு பாட்டு வந்து அவங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் சேர்ந்து எழுதியிருக்காங்க. அந்த பாட்டில் என்னை நடிக்க கூப்பிட்டுருக்காரு, ஒரு ஆல்பம் சாங்.
ம்.
அந்த சக்தின்றவருக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணு. சக்தி.
சக்தி.
ஆ, நல்லா வருவ, நல்லா இரு,
நாளைக்கு. நாளைக்கு.
சூப்பர் வரும்,
சுபவான்.
சூரிய ஆசீர்வாதம் நடக்கும். சக்தி பிரதர், கவலைப்படாதீங்க. உங்கள் ஆல்பம் சாங் பெரிய அளவில் ஹிட் ஆகணும்னு சொல்லி நான் ஆண்டவன் வேண்டிக்கிறேன். நம்ம சேனலில் போடலாம். நம்ம பிரதர் சிஸ்டர் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்மளோட உழைப்பை கொடுக்கலாம். அதிர்ஷ்டமும் இருக்கணும், உழைப்பும் இருக்கணும். நம்ம உழைப்பை கொடுத்துடலாம், அதிர்ஷ்டம் தானாக தான் வரும் இல்லையா? உழைப்பு இருந்துச்சுன்னா அதிர்ஷ்டம் வரும். கண்டிப்பாக இந்த பாட்டு ரீச் ஆகும். கடவுளேன்ற ஒரு சாங் அவர் பண்ணியிருக்கார். நான் கேட்டேன், அனுப்பிச்சிருந்தாரு, சூப்பராக இருந்துச்சு. I think so இந்த வாரம் அடுத்த வாரம் shooting full day one day shoot இருக்குது. முடிச்சுட்டு அந்த ஆல்பம் சாங்கை நம்ம சேனலில் போடுறேன், நீங்கள் பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். ஓகே, வளர்ந்து வரும் கலைஞர்களுக்கு நம்ம கண்டிப்பாக ஆதரவு தெரிவிக்கணும். ஓகே, சின்ன பையன் அவங்க கொஞ்சம் நான் அந்த கொரோனாக்கு முன்னாடியெல்லாம் அவங்க அப்பா அவங்க அம்மா ஒரு டிஃபன் கடை வச்சுருந்தாங்க. இங்கே அழகப்பன் டாக்டர்னு ஒருத்தர் இருக்கார். சூரிய கூட அழகப்பன் டாக்டர் ஒரு தெரியுமா?
ம்.
சூரிய பார்க்குறது அது கிளினிக் எதிர்க்க கடை வச்சுருந்தாரு. அங்கே போயிட்டு நான் இட்லி வாங்குவேன், பூரி வாங்குவேன், வடகறி வாங்குவேன். பேசி நல்லா பேச, அவங்க அப்பா நல்லா பழக்கம். அவங்க பொண்ணு மேரேஜுக்கெல்லாம் போயிருக்கேன். அப்போ இந்த பையன் சின்ன பையன், எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை. இப்போ சார் வணக்கம் சார்னு நான் எனக்கு சுத்தமாக அப்போ தான் சார் நீங்கள் 5 ரூபா மேஜிக்கெல்லாம் பண்ணீங்க நீங்கள் தானே அப்போ இருந்தது. ஆமாம்பா, சரி ஓகே, இவ்வளோ க்ளோஸ் ஆகிட்டோம். தம்பி கவலைப்படாத, ஆல் the best, நல்லா வருவேன். நம்ம பிரதர் சிஸ்டர் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த ஆல்பம் சாங் நான் பண்ணி நம்ம சேனலில் போடுறேன், எப்படின்னு பாருங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக சப்போர்ட் கொடுங்க. நான் உங்கள்கிட்ட கேட்டதே கிடையாது. அந்த ஆல்பம் சாங் பண்ணி போகிறேன், எப்படின்னு பாருங்கள். ஓகே, அப்போ அடி வேற என்ன? இன்னைக்கு டேட் சொன்னா நான் சூரிய இன்னைக்கு?
11, 3, 2024. திங்கள். திங்கள்.
திங்கள், ரைட், ஓகே. இதே மாதிரி ஒரு ஆல்பம் சாங் நான் பண்ணேன். ஆல்பம் சாங் பேர் ட்ரிங் ட்ரிங் ட்ரிங். அது வந்து ஒரு பிரதர் பண்ணியிருந்தார். அந்த சேனலுடைய பேர் இயல் இசை கூடம். அந்த சேனலில் தான் அவர் சேனலில் போட்டார். அப்போ வந்து நான் கேட்டேன், கொடுங்க நம்ம சேனலில் போட, நம்ம பிரதர்ஸ் சிஸ்டர் பார்ப்போம். இல்லை, நான் எங்கள் சேனலில் போடுறேன், நீங்கள் இந்த சேனலில் போட்டிருக்கிறதா நீங்கள் சொல்லுங்கள் சொல்லிட்டு அவர் சொன்னார்.
கெல்ல. டின் டின்.
ட்ரைலர் மட்டும்தான் கொடுத்தாரு. ட்ரைலர் நம்ம சேனலில் போட்டேன், நிறைய பேர் பார்த்துருந்தாங்க. டிங் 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 டிங். அந்த சேனலோட லிங்க்கு, அந்த பாட்டோட லிங்க் இருந்தால் நான் இதில் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுறேன். ட்ரிங் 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 அந்த ஆல்பம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி தான் இப்போ ஒரு தனியாக ஒரு ஆல்பம் சாங் பண்ண சொல்லியிருக்காரு. நம்ம கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும் இல்லையா? நான் ஹெல்ப் பண்ணுறேன் வளர்ந்து வரும் கலைஞர்களுக்கு, நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. Okay, thank you. டிங் டிங் காமிச்சியா? அப்படியே ஊற்றுது.
டின் டின்.
வெயில் ஜாஸ்தி இருக்குங்க, சரியான வெயில் இல்லை? சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு. கொஞ்சம் வெயிட் பண்ணி ஊட்டு வரேன்.
Wait.
Wait, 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 wait.
Photo கிழமை.
Suri பாருங்க, மாப்பிள்ளை ஆயிட்டான். எவ்வளோ தாடியெல்லாம் எங்கே போச்சு?
கட்டு.
ரொம்ப நன்றி. இப்போ தான் க்ளீன் பண்ண டைம் இருக்குன்ட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி மைதா மாவு பூசிட்டேன் மூஞ்சி ஃபுல்லாக. மைதா மாவு என்ன தடவுனே?
போட்டேன்.
ஆ, மைதா மாவு.
போட்டேன்.
சரி, okay, good night.
Chapati.
Chapati. <laughs> Good night.
Good night.
பொத்தி வச்ச மல்லிய மொட்டு பூத்திருச்சு வெக்கத்தை விட்டு. ஆ.
பொத்து பொத்து முண்டப்போ, பொத்து பொத்து முண்டப்போ.
ஆ.
பொத்து பொத்து முண்டப்போ.
ஆ.
பொத்து பொத்து முண்டப்போ. பொத்து பொத்து முண்டப்போ.
Good night.
Good night.
நாளை.
பாபு, காட்டு.
ஓ, ஏ சூரி வந்து சாமி வந்து ஃபோட்டோ மாட்டி காமிக்க சொல்கிறான். எங்கே இருக்கு? அங்கே பாருங்க.
உண்டு ஃபோட்டோ.
ரெண்டு ஆணி எடுத்து ஒட்ட சொன்னான். ஸ்டிக்கர் வந்து ஒட்டி ஒன்று. என்ன சாமி? என்ன சாமி அது?
போத்தான் சாமி.
ஆ, ஃபோட்டோ இந்த மாதிரி ஒட்டினா டெய்லி கும்பிட்றியா? இந்த மாதிரி மாட்ட சொன்னா மாட்டிட்டேன். ஓகேவா? சந்தோஷமா? டெய்லி வந்து என்னன்னு கும்பிடுவேன்? என்ன கும்பிடுவ? ஆ?
கால்.
கால் கொடுன்னு கேட்பியா சாமியை? இப்போ கேளு, நான் தூங்குறப்போ கேளு.
சாமி காலை கொடு, சாமி காலை கொடு.
சாமி காலில் போட்டு, சாமி காலில்.
டெய்லி இந்த மாதிரி கேட்டால் சாமி கால் கொடுப்பாருன்னா. இல்லாதவன் இல்லாதவன் கேட்பான், இருக்கிறவன் பணத்தை கேட்பான், கால் இல்லாதவன் காலை கேட்பான், கண்ணு இதெல்லாம் கண்ணு கேட்பான், எல்லாம் இருக்கிறவன் பணத்தை கேட்பான். அப்படி தானே? சரி, குட் நைட்.
ஒன்று.
நாளை.
ಒಂದ ಗೊಂದ சாமி, ಗೊಂದ சாமி.
ஒன்று கண்ணன், கண்ணன், கண்ணது கண்ணாது. Good night.
Good night. ஐயோ டூ.